ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம லிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹணப வருக.
முருகா முருகா முருகா.
மனமே முருகனின் மயில் வாகனம், மனமே முருகனின் மயில் வாகனம், என் மாதளிர் மேனியே குகனாலயம். மனமே முருகனின் மயில் வாகனம், என் மாதளிர்.
முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகத் திகழும் திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஒரு கடற்கரை கோயிலாக அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் படைவீடு அனைத்தும் மலைகளில் அமைந்திருக்க இத்திருத்தலம் வங்காள விரிகுடா அருகில் அமைந்துள்ளது தனிச்சிறப்பாகும். மேலும் இத்திருக்கோயில் ஆதி காலங்களிலிருந்து சந்தனமலையின் ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. இத்திருத்தலம் இந்து மதத்தினரால் புனிதமாக கருதப்பட்டு வணங்கப்படும் சிறந்த தலத்தில் ஒன்றாகும்.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
இத்திருக்கோயில் தென்னிந்திய தீபகற்பத்தின் தென்மேற்கில் அமைந்துள்ளது. தமிழனின் பண்டைய நூல்களில் குறிப்பிடுவது போல் இத்திருக்கோயில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான கட்டமைப்பு உடையதாக கருதப்படுகிறது. பக்தி இலக்கியத்திலும் முருகப்பெருமானின் வழிபாடு சங்க காலத்தில் விவரமாக திருமுருகாற்றுப்படையில் இத்திருத்தலம் அதிகமாக குறிப்பிடப்படுகிறது. ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த கோயிலில் கடலோரத்தில் அமைந்திருக்கும் அதே சமயம் முருகப்பெருமானின் மற்ற கோயில்கள் மலை உச்சிகளைப் போன்ற உயரமான இடங்களில் அமைந்துள்ளன.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன்.
முருகனின் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் இரண்டாம் படைவீடாகத் திகழ்கிறது. இத்திருத்தலம் முருகப்பெருமான் சூரபத்மனை வென்று வெற்றிவாகை சூடி சிவபெருமானை வழிபட்ட புண்ணிய தலமாகும். அந்த வெற்றி விழாவினை இங்கே ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டி திருவிழாவாக கொண்டாடுவது கண்கொள்ளா காட்சியாகும்.
ஷண்முகன் திருநீரு தந்திடும் வளம் நூறு. ஷண்முகன்
திருச்செந்தூரில் இதற்கு முன்பு காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு எழுத்துக்களை குறிப்பிடும் வகையில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவற்றில் கந்த புஷ்கரணி என்று அழைக்கப்பட்ட தீர்த்தமே இந்த நாழிக்கிணறு ஆகும். இங்கு மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி வருகிறார்கள். கோவிலுக்கு தெற்கே இந்த நாழிக்கிணறு உள்ளது. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உப்புத்தன்மை இல்லாத நன்னீராக இருக்கிறது. கந்த கடவுளின் அருளால் அமைந்த இந்த தீர்த்தத்தில் நீராடுபவர்கள் சகல நன்மைகளையும் அடைவார்கள். இதில் எவ்வித கட்டணமும் இன்றி பக்தர்கள் நீராடி பயனடையலாம்.
சூரனின் பகை தீர்த்து வேல் வரும் புகழ் சேர்த்து
பஞ்சலிங்க மூலவருக்கு பின்புறம் சிறிய வாயில் வழியே சென்று வழிபடும் வகையில் அமைந்துள்ளார். ஐந்து லிங்கங்கள் ஒரே பீடத்தில் அமைந்துள்ளதால் பஞ்சலிங்கம் என்று பெயர் பெற்றுள்ளது. இந்த லிங்கங்களை முருகப்பெருமானே பூஜிப்பதாக கருதப்படுகிறது.
எத்தனை பாராட்டு இலக்கியம் அவன் பாட்டு, எத்தனை பாராட்டு. ஒரு முறை நீ கேட்டு முருகனின் பதம் போற்று, ஒரு முறை நீ கே.
முருகன் கோயிலில் பொதுவாக பிரசாதமாக வழங்கும் விபூதி மிகவும் மகத்துவமானது. அப்படி இங்கு பன்னீர் இலையில் வைத்து வழங்கப்படும் விபூதி நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக உள்ளது. முருகப்பெருமானுக்கு பன்னிரு கைகள் உள்ளன. அதேபோல பன்னீர் மரத்தின் இலையில் பனிரண்டு நரம்புகள் உள்ளன. பன்னீர் இலை என்பது மருவி பன்னீர் இலை என அழைக்கப்படுகிறது. பன்னீர் இலை பார்க்க முருகனின் வேல் போலவே இருக்கும். இத்திருக்கோயிலின் தங்கரத புறப்பாடு நாள்தோறும் மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். தங்கரத புறப்பாட்டில் கலந்து கொள்ள விரும்பும் பக்தர்கள் உள்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் இணைய வழியாகவும் ஆறாயிரத்தி ஐநூறு கட்டணம் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
இத்திருக்கோயில் ராஜகோபுரம் பின்புறம் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் துவக்கப்பட்டு சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. நாள் ஒன்றுக்கு சராசரியாக ஆறாயிரத்தி ஐநூறு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. திருவிழா நாட்களில் தினசரி சுமார் ஏழாயிரம் முதல் எட்டாயிரம் பக்தர்கள் உணவருந்தி வருகின்றனர்.
வீடு சண்முகன் திருநீரு தந்திடும் வளம் நூறு, சந்ததம் பெரும் பேரு சாதிக்கும் வர.
திருச்செந்தூருக்கு எப்படி செல்வது என்று யோசிக்கிறீர்களா? கவலையே வேண்டாம். திருச்செந்தூர் மிகச்சிறந்த போக்குவரத்து வசதிகளை கொண்டது. திருச்செந்தூர் ரயில் நிலையம் மிக அருகிலேயே உள்ளது. சென்னையிலிருந்து நேரடி ரயில்கள் திருச்செந்தூருக்கு இயக்கப்படுகின்றன. பயணம் சுமார் பனிரெண்டு பதினாலு மணி நேரம் ஆகும். பெங்களூரிலிருந்து தூத்துக்குடிக்கு ரயிலில் சென்று அங்கிருந்து பேருந்து அல்லது டாக்ஸி மூலம் திருச்செந்தூரை அடையலாம். தூத்துக்குடி திருச்செந்தூர் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரம். தமிழ்நாடு அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் மூலம் தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களிலிருந்தும் திருச்செந்தூருக்கு நேரடி பேருந்து வசதி உண்டு. சென்னையிலிருந்து இரவு பேருந்துகள் நிறைய உள்ளன. சுமார் பத்து பனிரெண்டு மணி நேரம் ஆகும். பெங்களூரிலிருந்து தூத்துக்குடிக்கு நேரடி பேருந்தில் சென்று அங்கிருந்து திருச்செந்தூருக்கு உள்ளூர் பேருந்து அல்லது டாக்ஸி எடுக்கலாம். அருகிலுள்ள விமான நிலையம் தூத்துக்குடி விமான நிலையமாகும்.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டை வேலென எடுத்து கையோடு கொண்டானடி. கன்னியன் மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சொன்னானடி. ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதம் பாராமல் நின்றானடி. வாராமல் வந்தவன் பாவை உடலை சேராமல் சென்றானடி, சேராமல் சென்றான்.